அன்று அவர்களுக்கு முதலிரவு. மனம் நிறைந்த குழப்பத்துடன் தன் மனைவி மீதான கோபத்துடன் அந்த அறையின் கட்டிலில் அமர்ந்திருந்தான் சிவா. மனம் நிறைந்த ஆசையுடன் கணவன் மீதான காதலுடனும் நாணம் கொண்டு தலை கவிழ்ந்து மனதில் துளிர்த்த சிறு படபடப்புடன் உள்நுழைந்தாள் கண்மணி. அறையினுள் நுழைந்தவளை வெறுமை பார்வையால் நோக்கியவன் அவன் அருகில் அவள் வரவும் மெத்தையிலிருந்து எழுந்து பால்கனிக்கு சென்று நின்று கொண்டான். அவன் விருட்டென அவ்விடத்தை விட்டு சென்றதில் இவள் மனம் என்ன ஆயிற்று இவருக்கு என எதுவும் புரியாத குழப்பத்திற்குள் செல்ல அவரிடமே கேட்டுவிடுவோம் என்று எண்ணியவள் பால்கனியில் அவன் பின்னே சென்று நின்று என்னங்க என்று அவள் அழைக்க அவளிடம் பேச விரும்பாதவனாய் திடுமென திரும்பி அறையினுள் நுழைய அவன் பின்னே இவளும் நுழைய பால்கனியின் கதவை அறைந்து சாற்றியவன், எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கல. என்னால் எங்கள் அம்மா கஷ்டப்படுறதை பார்த்துட்டு இருக்க முடியாது. அவங்க பேச்சை மறுக்க முடியாமல் தான் உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். என்கிட்ட உரிமை எடுத்துக்கிட்டு பேசுகிற வேலையெல்லாம் வேண்டாம் என வார்த்தையை உமிழ்ந்து அவளை ரணமாக்கியவன் கட்டிலில் சாய்ந்து கண்மூடி கொண்டான். பல மணி நேரமாய் அவன் மனதிற்குள் அடக்கி வைத்திருந்த கோபம் அவனையும் அறியாத கடும் சொல்லாய் பாய்ந்திருந்தது அவள் மீது. பல சமயங்களில் தன் கண்ணை மறைக்கும் கோபம் வீச்சருவாளாய் வார்த்தையில் பிறரை வதைப்பதை உணர்வதில்லை கோபமுற்றோர். அத்தகைய தவறினையே செய்தான் இவனும். அவனின் கூற்றில் மூளை ஸ்தம்பித்து போனது. மனம் கலங்கி அழுதது அவளுக்கு. இது அவள் சற்று எதிர்பார்த்ததுதான். எனினும் காதல் கொண்ட மனம் வலிக்கத்தான் செய்தது. இன்றைய திருமணத்தின் நிகழ்வுகளிலேயே தன்னை அவனுக்கு பிடிக்கவில்லையோ என்று அவளின் உள்ளுணர்வு அவளுக்கு உணர்த்தி கொண்டிருக்க, அதை அவன் வாயால் கேட்கும்போது இதயம் நோக கண் கலங்கியது அவளுக்கு. தன்னை ஒருவாராய் சமாதானம் செய்து கொண்டு அக்கட்டிலின் மறு ஓரம் தலை சாய்த்து படுத்தவளின் உள்ளொன்று கூறியது, உன் காதல் அவனை மாற்றும் என்று. தனது தூய்மையான நேசத்தின் மீது கொண்ட நம்பிக்கையில் மனம் சற்று சமன்பட அன்றைய நாளின் சோர்வும் மனதின் அழுத்தமும் சேர்ந்து அவளை ஆழ்ந்த நித்திரைக்கு இழுத்துச் சென்றது. இரண்டு மாதத்திற்கு முன்பு ஒரு நாள், அன்று சனிக்கிழமை, அவள் வழமையாய் செல்லும் ஆஞ்சநேயர் கோவிலுக்குள் அடியெடுத்து வைத்த சமயம் அவள் அருகில் வந்த வயதான பெண்மணி கால் சற்று தடுமாற தான் விழாமல் இருக்கும் பொருட்டு அருகிலிருந்த இவளின் கையை அழுத்தமாய் பற்றி கொண்டார். அவர் தடுமாறும் போதே கவனித்தாள். அவளை அவர் பற்றியதும் சுதாரித்து ஆதரவாய் தாங்கி அங்குள்ள திட்டில் அமரச் செய்தாள். தன் பை கைப்பையில் உள்ள தண்ணீர் பாட்டிலை அவருக்கு குடிக்க கொடுத்தாள். எங்கும் அவருக்கு அடிபட்டுள்ளதா என அவரின் காலை ஆராய்ந்தாள். ரொம்ப நன்றிம்மா, கொஞ்சம் மூட்டு வலிம்மா எனக்கு, அதான் அடுத்த அடி எடுத்து வைக்கும்போது கால் வலி எடுக்க கொஞ்சம் தடுமாறிட்டேன் என்று அவர் கூற, ஏன் ஆண்டி இவ்வளோ வலியில தனியாவா வந்தீங்க என்று இவள் கேட்க, ஆமாம்மா, எங்கள் காரில் டிரைவர் கூட வந்தேன். எனக்கு இப்படி வர்றது பழக்கந்தாம்மா. உனக்கு ஆஞ்சநேயர் இஷ்ட தெய்வமா? உன்னை வார வாரம் சனிக்கிழமை இங்கே பார்ப்பேம்மா, அதான் கேட்டேன் என்றார் ஆதுரமாய் கேட்க, மெல்லியதாய் சிரித்தவள், ஆமா ஆண்டி, ரொம்ப பிடிச்ச இஷ்ட தெய்வம் அவர் என கண்கள் மின்ன கூறினாள். சரிம்மா, நீ போய் சாமியை கும்பிடுமா, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரேன் என்றவர் கூற, சரி ஆண்டி, என்ன ஹெல்ப்னாலும் கேளுங்க என்று உரைத்துவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தாள். இவள் மீது ஏற்பட்ட நன்மதிப்பின் எண்ணத்தில் அவளை ரசனையாய் பார்த்திருந்தார். இந்த பொண்ணு மாதிரி ஒரு பொண்ணு சீக்கிரம் எனக்கு மருமகளாக வரணும் ஆஞ்சநேயா என வேண்டிக் கொண்டவர், இந்த பொண்ணு மாதிரி ஒரு பொண்ணு சீக்கிரம் எனக்கு மருமகளாக வரணும் ஆஞ்சநேயா என வேண்டிக் கொண்டவர் அவரை வணங்கச் சென்றார். இப்பெண்ணே உனக்கு மருமகளாய் வர கடவது என அவர் ஆசீர்வதித்ததை அப்பெண்மணி உணரவில்லை. அப்போது மறுவாரம் சனிக்கிழமை கோவிலுக்கு வந்தவரின் கண்கள் தானாய் அவளை தேட கோவிலின் வெளிச்சுற்று பிரகாரத்தில் தன் தாய் தமயந்தியுடன் அமர்ந்திருந்தாள் அவள். அவளை கண்டதும் வெகு நாட்களாய் தேடி அலைந்த பொருள் கிடைத்த நிம்மதியை அவர் மனம் அடைய அவளிடம் பேசவென அவள் அருகில் சென்றார். அப்போது தமயந்தி யாரிடமோ தன் மனக்குமுறலை கைபேசியின் வழியாக கூறிக்கொண்டிருந்தார். கண்மணியை நெருங்கிக் கொண்டிருந்த அப்பெண்மணியின் காதில் சிவகாமியின் மனக்குமுறல்கள் விழ இவரின் மனம் சந்தோஷத்தில் தத்தளித்தது. என்னுடைய இத்தனை நாள் வேண்டுதலுக்கு செவி சாய்த்து விட்டாயா இறைவா என தானாய் அவரின் கை இறைவனை நோக்கி கும்பிட்டது. தமயந்தி கைபேசியில் தன் பேச்சை முடித்ததும் அவர் அருகே சென்ற அந்த பெண்மணி, என் பெயர் சிவகாமி என தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார் தமயந்தியிடம். சிவகாமியை கண்டதும் பூரித்த மனதுடன், ஹாய் ஆண்டி, இப்போ மூட்டு வலி எப்படி இருக்கு என்று கேட்டவாறே சிவகம் சிவகாமியுடனான அன்றைய அறி அறிமுக நிகழ்வை தன் அன்னையிடம் பகிர்ந்து கொண்டாள் அவள். ரொம் பெண்ணை ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க என்று அவர் கண்மணியின் கன்னத்தை வருடியபடி, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் என்றார் தமயந்தியை பார்த்து. அம்மா, நான் பிரகாரத்தை சுற்றிட்டு வரேன் என்று அவர்கள் தனியே பேச வழிவகை செய்து அங்கிருந்து அகன்றாள் கண்மணி. நீங்கள் ஃபோனில் பேசுனதை கேட்டுட்டு தான் இருந்தேன். உங்கள் பொண்ணுக்கு ராகு கேது தோஷம்னால திருமணம் தள்ளிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. என் பையனுக்கும் அதே தோஷம்தான். ஆண்டவனாக பார்த்து உங்கள் பொண்ணை எனக்கு அறிமுகப்படுத்தியதாக தான் எனக்கு தோணுது. உங்கள் பொண்ணை எங்கள் வீட்டு மருமகளாக்க எனக்கு ரொம்ப ஆசையாக ஆவலாக இருக்குது. இது என் பையனோட விசிட்டிங் கார்டு. நீங்கள் எங்களை பற்றி நல்லா விசாரிச்சுட்டு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உங்கள் பொண்ணு ஜாதகத்தை அனுப்புங்க என்றார் அவர். அவர் தன் மகளை பெண் கேட்கிறார் என தெரிந்ததும் முகம் சந்தோஷத்தில் மின்னியது தமயந்திக்கு. பின்ன கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலமாய் மாப்பிள்ளை வேட்டை நடக்கிறதே அவளுக்கு. கண்மணி இதை பற்றி கவலை கொள்ளாது இயல்பாய் சுற்றி கொண்டிருக்க அவளின் பெற்றோர் தான் கோவில் கோவிலாய் சுற்றி கொண்டிருந்தார்கள். அதனால் சிவகாமியின் பேச்சு தமயந்தின் மனதில் பாலை வார்த்தது. அவரின் உள்ளுணர்வு தன் மகளுக்கு சீக்கிரமே திருமண நாள் கூடி வரும் என கூறியது. ஆண்டவன் சித்தம் எதுவோ அதன்படி நடக்குங்க. கண்டிப்பாக கண்மணி அப்பா கிட்ட பேசிட்டு எங்கள் முடிவை அடுத்த வாரம் இங்கேயே வந்து சொல்கிறேங்க என்று உரைத்துவிட்டு கண்மணியை அழைத்து கொண்டு சென்றார் அவர்.
பாஸ்கரன் தமயந்தி தம்பதியரின் ஒரே மகள் கண்மணி. நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த இவர்களின் ஒரே கவலை கண்மணியின் திருமணம் மட்டுமே. இருபத்தி ஏழு வயதான கண்மணி இயற்பியல் முதுகலை பட்டம் பெற்றவள். கல்லூரியில் விரிவுரையாளராய் வேலை செய்கிறாள். கார்முகில் வண்ணனின் நிறமுடையவள். கலையான முகமுடையவள். ஐந்தடி மூன்று அங்குலம் என செதுக்கி வைத்த சிற்பம் போன்று இருப்பாள் அவள். ஆனால் ராகு கேது அவளின் ஜாதகத்தில் ராட்டினமாடியதில் திருமணம் கானல் நீராய் போய்விடுமோ என பெரும் கவலை சூழ்ந்திருந்தது அவளின் பெற்றோருக்கு. அத்தனை நிராகரிப்பு இந்த மூன்று வருட திருமண தேடலில். ஒரு காலத்தில் திருமணம் என்னும் எண்ணமே பூரிப்பாய் கனவை அள்ளித்தளித்த கண்மணிக்கு திருமணம் என்னும் பேச்சு வெறுமையையும் வலியையும் ஒருங்கே தரும் சொல்லாய் மாறிப்போயிருந்தது மாப்பிள்ளை வீட்டினரின் நிராகரிப்பில். இத்தகைய நிலையில் சிவகாமியின் பேச்சு தமயந்தி மனதை குளிர்விக்க எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என கடவுளை மனதார பிரார்த்திக்கச் செய்தது. பின் அனைத்தும் விரைவாய் நடந்தேறியது. ஜாதகம் இருவருக்கும் அம்சமாய் பொருந்துவதாய் இரு குடும்பத்தினரும் புகைப்படங்கள் பகிரப்பட்டது. இரு குடும்பத்தினரும் கூற புகைப்படங்கள் பகிரப்பட்டது. புகைப்படத்தில் அழகாய் சிரித்து இருந்தவனை கண்ட கண்மணியின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. இவன் அவன்தானே என்று அவளின் மனம் கூக்குரலிட்டது. அவனை கண்ட நாளுக்கு பயணப்பட்டது அவளின் மனது. இரண்டு வருடங்களுக்கு முன்பு தான் வேலை செய்யும் கல்லூரியின் சார்பாக பெங்களூரிலுள்ள ஒரு பொறியியல் கல்லூரியில் நடைபெறும் கருத்தரங்க கருத்தரங்கத்தில் பங்கேற்பதற்காக சென்றாள் கண்மணி. பெங்களூரில் தன் தோழி உமாவுடன் தங்கினாள் அவள். உமாவின் இல்லத்திலிருந்து அந்த கல்லூரி வெகு தொலைவில் இருப்பதால் காலை சீக்கிரமாகவே கிளம்பினாள் கண்மணி. அந்த இடத்திலிருந்து அக்கல்லூரிக்கு குளிர்சாதன பேருந்தில் மட்டுமே செல்ல முடியும். ஆகையால் காத்திருந்தாள் அப்பேருந்திற்காக. காலை நேரம் பயணிகளால் நிரம்பி வழிந்தது பேருந்து. அதில் எவ்வாறோ அடித்து பிடித்து ஏறி ஒரு இருக்கையை தேடி பிடித்து அமர்ந்து கொண்டாள் அவள். நடத்துனர் இருந்த நெரிசலை சமாளித்து பத்து நிமிடம் கழித்து பயணச்சீட்டு வழங்குவதற்காக இவளின் இருக்கை அருகே வந்த நேரம் தன்னுடைய தோள் பையில் துழாவி துழாவி தேடியும் கிடைக்கப் பெறவில்லை அவளுக்கு அவளின் பணப்பை. தெரியாத ஊரில் இப்படி சிக்கிக் கொண்டோமே என அவளின் கண்களில் நீர் கோர்த்து மனம் சிறிது அவமானமாய் உணர, ஐயோ மானம் போகப் போகுதே என்று அவள் மனம் பதட்டமாய் உரைக்க நடத்துனரிடம் தன் நிலைமையை கூறினாள் அவள். நடத்துனர் கன்னடத்தில் தன் வாய்க்கு வந்ததை திட்டிக் கொண்டிருக்க மொத்த மக்களும் இவளை வேடிக்கை பார்க்க முகத்தை நிமிர்த்தி எவரையும் பார்க்க முடியாமல் தவித்து போனாள். எப்படியேனும் தன்னை இறக்கி விடுமாறு அவள் நடத்துனரிடம் தமிழில் கெஞ்ச, இதுவரை பேருந்து கடந்து வந்திருந்த இரண்டு நிறுத்தத்திற்காவது பயணச்சீட்டு எடுத்தே ஆக வேண்டும் என தனக்கு தெரிந்த அரைகுறை தமிழில் அவளிடம் கூறினார் அந்நடத்துனர். அந்நேரம் கேட்டது அவனின் குரல். அவளை காப்பாற்றும் ஆபத்பாந்தவனாய் வந்தான் அவன், நம் கதையின் நாயகன் சிவா.
அவள் அவளின் பின்னிருக்கையில் அமர்ந்து இந்நிகழ்வுகள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தவன் நடத்துனரை அழைத்து தான் அவளுக்கு பயணச்சீட்டு எடுப்பதாய் உரைத்து அவள் செல்ல வேண்டிய இடம் கேட்டு எடுத்தான் அவன். நன்றியாய் அவள் அவனை பார்க்க உதவி செய்த அவனின் முகத்தில் சிறிது கனிவும் இல்லை. மாறாய் கோபம் கொப்பளித்தது அவனின் முகத்தில். அந்த நடத்துனர் தன்னை திட்டியதால் கோபமுற்றிருக்கிறான் என இவள் எண்ணிக்கொண்டிருந்த நேரம், அறிவு இருக்கா உங்களுக்கு? இப்படிதான் புது இடத்துக்கு வரும்போது கேர்லெஸ்ஸாக இருப்பாங்களா என தன் இருக்கையிலிருந்து முன்னோக்கி நகர்ந்து அவளுக்கு மட்டும் கேட்கும் வகையில் சீறினான் அவன். நடத்துனரிடம் அவள் பேசியதை வைத்தே இந்த ஊருக்கு அவள் புதிதென அறிந்தவன் எதிலும் ஒழுங்கும் நேர்த்தியும் எதிர்பார்க்கும் சிவாவிற்கு இவளின் இத்தகைய பொறுப்பற்ற தன்மை கோபத்தை விளைவிக்க அவனை மீறி வெளிவந்த வார்த்தைகளே அது. அதுதான் அவனின் இயல்பும் கூட. அடப்பாவி, ஹெல்ப்பும் செஞ்சுட்டு திட்டவும் செய்வியா நீ? இது தெரிஞ்சிருந்தா உன் ஹெல்ப்பே வேண்டாம்னு போயிருப்பேனே என மனதிற்குள் குமைந்தவள் அவனுக்கு பதில் உரைக்காது அவனை நன்றாக முறைத்து விட்டே திரும்பினாள். அந்த ஒரு மணி நேர பயணத்தில் அவனை வகை வகையாய் வசைப்பாடிக்கொண்டே வந்தாள் கண்மணி. அவள் மனம் ஆறவே இல்லை. சரியான சிடுமூஞ்சி, முதல் நேரம் பொண்ணுக்கிட்ட சரியான சிடுமூஞ்சி, முதல் தடவை பொண்ணுக்கிட்ட யாராவது இப்படி பேசுவாங்களா? அதுவும் இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையில் உதவி செஞ்சுட்டு இப்படியா திட்டுவாங்க? சிடுமூஞ்சி சிடுமூஞ்சி, உன் காசும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு அவன் மூஞ்சில தூக்கி எறியணும் போல ஆத்திரம் வருதே கடவுளே என அவள் மனம் போன போக்கில் புலம்பிக் கொண்டிருந்தாள். அவனோ அவளை திட்டியதுடன் தன் வேலை முடிந்தது என்பதைப் போல் தன் மடிக்கணினியில் வேலை செய்திருந்தான். மனதோடு புலம்பியவள் ஞாபகம் வந்தவளாய், ஐயோ இதை எப்படி மறந்தேன், இப்போ அங்கே போய் செலவு செய்யவும் திரும்பி வரவும் கூட காசு இல்லையே என தன் தோள்பையை அலசி ஆராயத் தொடங்கினாள். அங்கும் இங்குமாய் அவள் பையில் இருந்த சில்லறைகளை எல்லாம் சேர்த்து ஒரு முந்நூறு ரூபாய் தேற்றினாள். அதை அப்பவே செஞ்சிருக்கலாம், இவன்கிட்ட இருந்து வாங்கி கட்டிக்காமலாவது இருந்திருப்போம். இவன்கிட்ட டிக்கெட் காசு கொடுத்துட வேண்டியதுதான், கண்டவன்கிட்டையும் நாம ஏன் ஏச்சு பேச்சு வாங்கணும் என்று எண்ணி திரும்பி பார்க்க அப்போது அறிந்திருக்கவில்லை பெண் அவளும் கண்டவன் அல்ல, தன் கொண்டவனிடம்தான் அவள் வசை வாங்கினாள் என. அவன் நிறுத்தத்தில் இறங்க தயாராய் நின்று கொண்டிருந்தான் இவளை முறைத்தவாறே. ஐயோ இறங்க போறான் போலையே, நாமளும் அவனோட இறங்கியாவது இந்த காசை கொடுத்துட்டு அடுத்த பஸ்ல ஏறுவோம் என்று எண்ணிய நேரம் பேருந்து நிற்க அவசர அவசரமாய் அவனுடன் அந்நிறுத்தத்தில் இறங்கினாள் அவள். எக்ஸ்கியூஸ் மீ சார் என அவன் பின்னோடு சென்றாள். இந்தாங்க சார் உங்க காசு, நீங்க ஹெல்ப் செஞ்சதுக்கு ரொம்ப thanks என்றாள் அவள். திரும்பி நின்று அவள் முகத்தை முறைத்திருந்தான் அவன்.
எதுக்கு சார் இப்போ முறைக்கிறீங்க? உங்கள் காசை வாங்கிக்கிட்டு போயிட்டே இருங்க. நான் அடுத்த பஸ்ஸை பிடிச்சி என் இடத்துக்கு வேற போகணும், நேரம் ஆகுது என்று சொல்லிக்கொண்டே போக தன் கையை நோக்கி தூக்கி நிறுத்து என்பதை போல் காண்பித்து don't you have sense என்றவன் கேட்க, தான் அவன் அழகில் மயங்கி அவன் பின்னே வந்து விட்டோம் என எண்ணிக்கொண்டானோ என்று அவள் கோபம் கொண்டு பேச வாயெடுக்க, மீண்டும் போதும் நீங்க பேசி கிழிச்சது, முதல்ல நான் பேசுறத கேளுங்க என்று அவளின் வாயை அடைத்தவன், ஒரு புது இடத்துக்கு வரும்போது இப்படிதான் எந்த இடத்துக்கு போகிறோம் எங்கே இறங்க போகிறோம்னு முன்னெச்சரிக்கையா எதையும் தெரிஞ்சுக்காம வருவீங்களா என்று அவன் கேட்டதும் தான் அவள் திட்டுவதற்கான பொருள் விளங்கியது கண்மணிக்கு. ஆம், இவள் தன்னுடன் ஆம் இவள் அவனுடன் தற்போது இறங்கி நின்று கொண்டிருக்கும் இடம்தான் இவள் இறங்க வேண்டிய இடம். பேருந்தில் அவள் இறங்க தயாராகாமல் இருப்பதை பார்த்துதான் அவளை முறைத்து கொண்டிருந்தான் அவன். ஒரு வழியாய் அவள் இறங்கியதும் தெரிந்துதான் இறங் இறங்கியிருக்கிறாள் என இவன் எண்ணிக்கொண்டிருக்க, அவனிடம் பணம் கொடுப்பதற்காக இறங்கியதை அறிந்ததும் அவனின் மனம் கொதிநிலை அடைந்தது. அவனின் கூற்றில் தன் தவறை உணர்ந்து பேந்த பேந்த விழித்தவள், இப்படி இவன்கிட்டையா வந்து மாட்டிக்கிட்டோமே என தன் தலையில் அடித்து கொண்டாள். சாரி என ஒற்றை வார்த்தை கூறியவள் அவன் கையில் பணத்தை திணித்துவிட்டு அங்கிருந்து நகர முற்பட, ஹலோ, இப்போ மட்டும் எப்படி காசு வந்துச்சு என்று அவன் கேட்க, தன் பையை துழாவிய கதையை அவள் கூற, அதை அப்பவே செஞ்சிருக்கலாம், என்கிட்ட வாங்கி கட்டிக்காமலாவது இருந்திருப்பீங்க என்று அவ்விடத்தை விட்டு அகன்றான் அவன். ஒருவாறாக முகவரியை ஆராய்ந்து அந்த கல்லூரியில் நுழைவாயிலில் தன் பெயரை பதிவு செய்துவிட்டு உள் சென்று அவள் தன் இருக்கையில் அமர, மேடையில் பேசவென நின்றிருந்தவனைக் கண்டு திகைப்பின் விளிம்பிற்கே சென்றாள் அவள். சிவா அந்த கருத்தரங்கில் தான் புதிதாய் தொடங்கியிருந்த தன்னுடைய கட்டுமான வடிவமைப்பு நிறுவனத்தினை பற்றி ஆங்கிலத்தில் தெளிவாய் விளக்கி கொண்டிருக்க, ஆஹா, இந்த சிடுமூஞ்சி செம்ம படிப்ஸா இருப்பான் போலையே, இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஒரு தனி பிஸ்னஸே ஸ்டார்ட் செஞ்சிருக்கானே, பெரிய விஷயந்தான் என அவனின் படிப்பு வேலை இவற்றை எண்ணி மனதில் அவனை மெச்சிக்கொண்டாள் அவள். சிவகாமியின் ஒரே புதல்வன் சிவா. அவனின் பதினைந்தாம் வயதில் அவனின் தந்தை இறந்துவிட அவர் சேர்த்து வைத்த பணத்தை கொண்டு இவனை படிக்க வைத்தார் சிவகாமி. கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் போதே பகுதி நேர வேலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டான் சிவா. படித்து முடித்ததும் பன்னாட்டு நிறுவனத்தில் கட்டுமான வடிவமைப்பாளராய் வேலை பார்த்த சிவா தன் சொந்த முயற்சியில் நிறுவனத்தை தொடங்கி அதன் முன்னேற்றம் மட்டுமே தன் வாழ்வின் லட்சியம் என எண்ணி வேறெதிலும் கவனம் செலுத்தாது இருந்தான் அவன். அவன் ஒரு வழியாய் கருத்தரங்கம் நிறைவடைந்ததும் தன் தோழியின் இல்லத்திற்கு சென்றாள் கண்மணி.
அன்று ஒரு வழியாய் கருத்தரங்கம் நிறை நிறைவடைந்ததும் தன் தோழியின் இல்லத்திற்கு சென்றாள் கண்மணி. அங்கு தான் தங்கியிருந்த அறையில் தன் பணப்பையை கண்டவள் அன்றைய கதையை தன் தோழியிடம் உரைக்கலானாள். அடுத்த இரண்டு நாட்கள் சனி ஞாயிறு என்பதால் தன் தோழியுடன் பெங்களூரை சுற்றி பார்த்து விட்டு செல்லலாம் என முடிவெடுத்து ஞாயிறு இரவு ரயிலில் பயண சீட்டு எடுத்திருந்தாள் கண்மணி. மறுநாள் சனிக்கிழமை பெங்களூரில் தன் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரின் பிரசித்தி பெற்ற தலமான ராகி குட்டா கோவிலுக்கு தன் தோழி உமாவுடன் சென்றாள் அவள். அன்று ஏதோ திருவிழா நிகழ்ந்ததால் கூட்டம் நிரம்பி வழிந்தது. மிகுந்த நெரிசலுக்கிடையே முட்டி மோதிக்கொண்டு சன்னதியை அடைந்து தாம்பூலத்தை அர்ச்சகரிடம் வழங்கி தன் பெயரை அவள் கூறிய நேரம் கூட்டத்தில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவில் இவளின் கையை இடித்தவாறு அவன் வந்து நிற்க, அர்ச்சகர் அவளுக்கு வேண்டியவன் என நினைத்து இவனிடம் பெயரை கேட்க, எதற்கோ கேட்கிறார் என எண்ணி சிவா என்றியவன் கூறிய நொடி அவனை நிமிர்ந்து பார்த்தாள் கண்மணி. அர்ச்சகர் இருவருக்குமாய் சேர்த்து அர்ச்சனை செய்து அவ் இவர்களிடம் பிரசாதம் அளிக்கையில் தான் உரைத்தது இருவருக்கும். அவர் இருவரையும் கணவன் மனைவியாய் எண்ணி இருக்கிறார் என. அவ்வாறு தெரிந்ததும் சிறு பார்வை கூட அவள் மீது செலுத்தாது அவ்விடத்தை விட்டு சென்றான் அவன். அவளுக்கு தான் மனதில் சிறு சஞ்சலம். எனினும் மனதை குழப்ப மனமில்லாது, உன்னை பிடிக்கிற யாரையும் எனக்கும் பிடிக்கும் ஆஞ்சநேயா, அதுதான் நேத்து அவர் என்னை எவ்வளோ திட்டியும் பொங்காம இருந்திருக்கேன் போல, நீங்களும் உங்க ஆளை அனுப்பி எனக்கு உதவி செய்ய வச்சிருக்கீங்க, ரொம்ப thanks என்று மனதோடு ஆஞ்சநேயரிடம் பேசியவள் தன் வேலையை கவனிக்கச் சென்றாள். அவன் என்னால் இல்லம்மா உன்னால் ஆக போறவன் என்றவர் பேசியது அவளுக்கு தான் கேட்காமல் போய்விட்டது. ஞாயிறு இரவு ரயிலில் தன் கைபேசியில் ஏதோ படித்து கொண்டு வந்திருந்த சிவாவின் காதில் டிடிஆர் யாரையோ திட்டிக் கொண்டிருந்தது கேட்டது. ரயிலில் பாத்ரூமின் அருகில் இருந்த கதவின் அருகில் தாயை கூட்டத்தில் காணாமல் தவிக்கும் குழந்தையின் பா பாவனையில் கண் கண்ணில் நீருடன் நின்றிருந்தாள் கண்மணி. அவளை பார்த்ததும் இவன் முகத்தில் இளநகை படர்ந்தது. இவ எப்பவுமே இப்படிதானா, பொறுப்புனா என்ன விலைன்னு கேட்பா போலையே என்று எண்ணியவன் அவள் அருகில் செல்ல, அவனை கண்டதும் தாயை கண்டுபிடித்த குழந்தையின் பாவனையில் சந்தோஷத்தை பிரதிபலித்தது அவளின் முகம். அவன் அருகில் சென்று அவன் முகத்தை நோக்கியவள் கண்களில் மீண்டும் நீர் துளிர்க்க, லெவன் தேர்ட்டி ட்ரெயினுக்கு பதிலாக பத்தரை ட்ரெயின் மாறி ஏறிட்டேன், இப்போ ஃபைன் கட்டியே ஆகணும்னு இவர் சொல்கிறாரு, ஆனால் கையில் கார்டு தான் இருக்குது, அவ்வளோ காசு இல்லை என நான் தழுதழுக்க அவனை பார்த்து இவள் கூற, இத்தனை நேரம் அவளை திட்ட வேண்டுமென பொங்கி வந்த அவனின் கோபம் அவளின் இந்த வேதனை குரலில் சற்று மட்டுப்பட டிடிஆரிடம் பணம் செலுத்தி அவளுக்கு ஒரு இருக்கையை ஏற்பாடு செய்துவிட்டே சென்றான் அவன். அதுதான் அவள் அவனிடம் கடைசியாய் பேசியது. நன்றி கூட உரைக்கவில்லை அவனிடம். அந்த புகைப்படத்தை தான் இன்னுமே பார்த்து கொண்டிருந்தாள் அவள்.
பையனை ரொம்ப பிடிச்சிருக்கா மணிமா? அவளின் பார்வை அந்த புகைப்படத்திலேயே நிலைத்து விட்டதை கண்ட அவளின் தந்தை பாஸ்கரன் அவளை கேட்க சட்டென நிகழ்விற்கு வந்தாள். ஆம் இல்லை என இரு பக்கமும் தலையசைக்க ஹஹஹாவென சிரித்த பாஸ்கர், உன் மனசுல எது இருந்தாலும் சொல்லுடா அப்பா கிட்ட என்று அவர் கேட்டதும் அவர் மடியில் தலையை வைத்தவர், இவருக்கு என்ன பிடிக்குமாப்பா என்று அவள் கேட்டதும் அவள் கூற வருவதன் பொருள் உணர்ந்து அதிர்ந்தவர், ஏண்டா இப்படி யோசிக்கிற, உன்னை யாருக்காவது பிடிக்காம போகுமாடா என்றவள் தலையை கோதி இவர் கூறியதும், அதான் சொன்னேனேப்பா ஒருத்தன் சொன்னானே என்று அவளின் மனம் அன்றைய நாளுக்கு பயணப்பட்டது. கண்மணியின் தாய் தமயந்தியின் தூரத்து உறவு மூலம் வந்திருந்த சம்பந்தம் அது. கண்மணியின் குணநலங்கள் அறிந்திருந்த மாப்பிள்ளை வீட்டு பெரியவர்கள் அனைவரும் அவள் தங்கள் வீட்டு மருமகளாய் வரவேண்டும் என பேராவல் கொண்டிருக்க, மாப்பிள்ளை கண்மணியை நேரில் காணவென ஒரு சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு அனுப்பி வைக்க, அவளை கண்டதும் அவள் தாயிடமும் அவளிடமும் ஓரிரு வார்த்தைகள் பேசிவிட்டு உடம்பே உடனே கிளம்பிவிட்டான். எப்படி அந்த பெண்ணை நான் கல்யாணம் செய்வேன்னு நினைச்சிங்க? அந்த பொண்ணு கலர் என்ன, என் கலர் என்ன என வீட்டில் பெரும் ரகலையை செய்துவிட்டான் அவன். அந்த மாப்பிள்ளை துப்பு கொடுத்த அந்த உறவினர் பெண் கூறியதை கேட்ட கண்மணிக்கு தன் மீது தாழ்வு மனப்பான்மை உருவாகியது. அதிலிருந்து வெளிவர பெரும்பாடுபட்டாள் அவள். அவளின் தந்தையும் தற்போது வேலை செய்யும் கல்லூரியின் மாணவ மாணிக மாணவிகளும் தான் இவளை அம்மனப்பான்மையிலிருந்து வெளிக்கொண்டு வந்தனர். அப்பா இவனும் அப்படி சொல்லிட்டா என்று அவள் தந்தையின் முகம் பார்க்க, சொன்னா என்னடா, இந்த உலகத்துல ஒருத்தருக்கு பிடிச்சது எல்லாருக்கும் பிடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அவனுக்கு பிடிக்கலன்னா என்னை கல்யாணம் செய்ய உனக்கு தான் அதிர்ஷ்டம் இல்லைன்னு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். உன்னை உனக்காக உன் இயல்போடு ஏற்றுக்கிறவர் தான் ஏத்துற ஏற்றுக்கிறவர் கூட வாழ்ந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். இவ்வளோ யோசிக்கிற அப்பா அந்த பையனுக்கு உன்னை பிடிக்காம இருந்தும் கட்டி வைப்பேனடா. அதனால நீ எதுவும் நினைச்சு குழம்பாம நிம்மதியா இருமா என்று அவளை உறங்க வைத்துவிட்டு சென்றார் அவர். அதே நேரம் டெல்லியில் சிவகாமி வாட்ஸ்அப்பில் அனுப்பிய புகைப்படத்தை பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தான் சிவா. இது அந்த பொண்ணுதானே என்று எண்ணிக்கொண்டே பார்த்திருந்தவனை அழைத்த சிவகாமி கண்மணியை கோயிலில் பார்த்தது முதல் நடந்த நிகழ்வுகளை கூறினார். அன்னைக்கு பிடித்தமானவள், அவருக்கு உதவியவள் என்பதிலேயே அவனின் மனமும் சந்தோஷிக்க சம்மதம் தெரிவித்தான் திருமணத்திற்கு. சிவா சம்மதித்ததில் குதூகலமான சிவகாமி கண்மணியின் வீட்டினரிடம் பேசி மகனின் சம்மதத்தை கூறினார். இரண்டு வருடம் முன்பு அவளை பார்த்தபோது தொடங்கியிருந்த அவன் தொழிலை தற்போது பெங்களூரிலும் டெல்லியிலும் கிளைகள் அமைத்து வேலை செய்யும் அளவிற்கு வளர்ந்திருக்கிறான் அவன். அவனின் கடின உழைப்பும் புத்தி கூர்மையும் எதிலும் அவன் எதிர்பார்க்கும் நேர்த்தியும் ஒழுங்குமே அவனுக்கு இவ்வெற்றியை ஈட்டு தந்திருந்தது. தற்போது டெல்லியில் கிளையை தொடங்கும் வேலைக்காக ஒரு மாதமாய் அங்கேயே தங்கியிருந்தான். அவன் தொழில் தொடங்கிய நாளிலிருந்து அதை தவிர வேறு எதிலும் நாட்டமில்லை. தொழிலின் வெற்றி மட்டுமே முக்கியமாய் எண்ணினான். ஆகையால் திருமணத்தை பற்றி பெரும் எதிர்பார்ப்போ கனவுகளோ இருக்கவில்லை அவனுக்கு.
அவனின் தாயின் வற்புறுத்தலுக்காகவே திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டான். எங்கே தன் மகன் டெல்லி வேலை முடிந்ததும் வேறொரு கிளை வேலையில் மூழ்கி திருமணத்தை தள்ளி வைத்து விடுவானோ என்று அஞ்சிய சிவகாமி இரண்டு மாதத்திலேயே திருமணம், திருமணத்திற்கு முந்தைய நாள் நிச்சயமும் வரவேற்பும் வைத்துக் கொள்ளலாம் என கூறினார். பாஸ்கரன் அலைபேசியில் சிவாவுடன் பேசி அவனின் சம்மதத்தை தன் காதில் நேரடியாய் கேட்டதும் தான் இத்திருமணத்திற்கு முழு மனதாய் சம்மதித்தம் சம்மதம் தெரிவித்தார். டெல்லியில் கிளை அலுவலகம் டெல்லியில் கிளை அலுவலகம் திறப்பு விழாவிற்கு இரண்டு நாட்கள் கழித்து நிச்சயம் மற்றும் திருமணம் என முடிவு செய்திருந்தபடியால் வேலை அவனின் கழுத்தை நெரிக்க அவனால் கண்மணியிடம் திருமணத்திற்கு முன் அளவலாவ இயலவில்லை. அவனின் கோப முகத்தை மட்டுமே கண்டிருந்த கண்மணிக்கு அவனிடம் இயல்பாய் பேச பயம் தடுத்து இருந்தது. ஆகையால் அவளும் அவனிடம் பேச முயலவில்லை. அனைத்தையும் திருமணத்திற்கு பின் பார்த்து கொள்ளலாம் என எண்ணிவிட்டனர் இருவரும். ஆக இருவரும் மற்றவரை பற்றிய புரிந்துணர்வு துளியும் இல்லாது திருமண பந்தத்தில் காலடி எடுத்து வைத்தனர். ஆனால் திருமணம் என்னும் பேச்சை யாரோ ஒருவனை தன்னவனாய் எண்ண வைத்திடும் நிலையில் அத்தனை கோபமுகம் காட்டிய போதும் அவளுக்கு உதவி செய்தவன் ஆகையால் அவன் மீது அவளுக்கிருந்த பெரும் நன்மதிப்பு, அவளின் ஆஞ்சநேயர் அன்றைக்குமே அவனுடன் அவன் பெயரை இணைத்து அர்ச்சனை செய்ய வைத்ததினால் தன்னவன் இவன் என்கின்ற திண்ணமான எண்ணம், இவை எல்லாவற்றையும் தாண்டி அவன் தன் நிறத்தை பழிக்கவில்லை என்கின்ற எண்ணமும் சேர்ந்து அவள் அறியாமலேயே அவளின் மனதினுள் அவனின் அவன் அவனின் மீதான காதலை விருட்சமாய் வளர்த்திருந்தது. தன் தாயிற்காக இத்திருமணத்திற்கு ஒத்துக்கொள்வதாய் சிவா கூறியிருந்த போதும் கண்மணியின் புகைப்படம் கண்ட பிறகு இவள் தன்னவள் என்கின்ற எண்ணம் அவன் மனதில் பச்சை குத்தியது போல் பதிந்து போனது அவனை அறியாமலே. தினமும் அவன் வேலை பலுவினால் எந்நேரம் உறங்கச் சென்றாலும் அவளின் புகைப்படத்தை காணாது அவனது கண்கள் உறக்கத்தை தழுவியது இல்லை. அத்தனையாய் பிடித்திருந்தது அவளை அவனுக்கும் அவன் மனதிற்கும். அத்தனையாய் பிடித்திருந்தது அவளை அவனுக்கும் அவன் மனதிற்கும். மனதில் பூத்த நேச பூக்களுடன் இருவரும் தங்களின் மணநாளுக்காக வெகு ஆர்வமாய் காத்திருந்தனர். புரிந்துணர்வற்ற தன்மை இருவருக்குள்ளும் ஊடலை விளைவிக்குமா? திருமண நாளிற்கு முந்தைய நாள் நிச்சயத்தன்றுதான் அவனை நேரில் கண்டாள் அவள். அவனின் வெளுப்பான ஆஜானுபாகுவான தோற்றத்தின் அருகில் தான் நிற்க தகுதியானவளா என மனதின் ஓரத்தில் எங்கோ ஒளிந்திருந்த தாழ்வு மனப்பான்மை தலை தூக்க, இவர் கூட நிற்கவே நான் ரெண்டு கோட்டிங் முகத்தில் அடிக்கணும் போலேயே என மனதிற்குள் நினைத்து கொண்டே அவன் அருகில் சென்று நின்றாள் அவள். அவளை பார்த்ததும் மென்மையாய் சிரித்தான் அவன். அட, நம்ம சிடுமூஞ்சி மச்சானுக்கு சிரிக்க கூட தெரியுதே என மனதில் எண்ணிக்கொண்டவள் அவனை நோக்கி இதழ் விரிய சிரிக்க அவளுக்கு அச்சிரிப்பு ஏற்படுத்திய கண்ணக்குழியை ஆசையாய் ரசனையாய் பார்த்திருந்தான் சிவா.
சும்மா சொல்லக்கூடாது, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததை விட இப்போ ரொம்பவும் அழகாக தான் இருக்கா. கருப்பட்டி அழகிடி நீ என மனதிற்குள் கொஞ்சிக் கொண்டான் அவளை. இவ்வாறு இருவரும் மற்றவரின் அண்மையை வெகுவாய் ரசித்து மிகுந்த களிப்புடனேயே நிச்சயத்தில் பங்கெடுத்து கொண்டனர். நிச்சயம் முடிந்ததும் வரவேற்பிற்கென இருவரும் தயாராகி வர மேடையில் நிற்க வைக்கப்பட்டனர். ஏனோ மனம் படபடப்பாய் இன்ப அவஸ்தையாய் உணர்ந்தாள் கண்மணி அவனின் அருகில். அவனை நேர்கொண்டு காண முடியாது நாணம் தடுக்க மறந்தும் அவன் பக்கம் திரும்பாது வாழ்த்த வந்தவர்களிடம் மட்டுமே பார்வையை பதித்து பேசினாள் அவள். நான் பார்க்கும் பூதம் மாதிரி இருக்கேனா என்ன? அன்றைய நாளில் இதுதான் அவன் அவளிடம் பேசிய முதல் வார்த்தை. புரியாத அவனை நோக்கி அவள் விழிக்க, இல்லை வந்ததுல இருந்து என் பக்கமே திரும்பாம இருக்கியே, அதான் நான் பார்க்க பூதம் மாதிரி இருக்கேனான்னு கேட்டேன் என்றவன் இதழில் பூத்த முறுவலுடன் கூறியதும், அச்சோச்சோ இல்லை இல்லை என்று அவள் பதறி தலையாட்ட, அதற்கு மேல் அவர்களை பேச விடாமல் வாழ்த்த வந்த கூட்டம் வரிசை கட்டி நிற்க ஒருவாராய் ஒருவாராய் வரவேற்பு நிறைவடைந்த நேரம் இருவரையும் ஒன்றாய் உண்ண அழைத்துச் சென்றனர்.